இந்த உறுதிமொழிகள் பெற்றோருக்கு குழந்தைகளை அன்பு, ஞானம், பொறுமை மற்றும் வழிகாட்டுதலுடன் வளர்க்க நினைவூட்டும். நான் என் குழந்தைகளை அன்பு, ஞானம், பொறுமையுடன் வளர்க்கிறேன். அவர்கள் வலிமையான, கருணையுள்ள, பொறுப்பானவர்களாக உருவாக வழிகாட்டுகிறேன். நான் என் குழந்தைகளை அன்பு, ஞானம், பொறுமையுடன் வளர்க்கிறேன். அவர்கள் வலிமையான, கருணையுள்ள, பொறுப்பானவர்களாக உருவாக வழிகாட்டுகிறேன். நான் என் குழந்தைகளை அன்பு, ஞானம், பொறுமையுடன் வளர்க்கிறேன். அவர்கள் வலிமையான, கருணையுள்ள, பொறுப்பானவர்களாக உருவாக வழிகாட்டுகிறேன்.